மங்கீஸ் எல்லாம் வந்தது. இந்த பக்கத்து வீட்டு குழந்தை பாருங்க, காட்டக்கூடாது இருந்தாலும் இப்படி திருப்பிடுவோம். நான் சின்ன தம்பி இல்லைங்கோ, செல்ல கம்பிங்கோ. இதுதாங்க நம்ம சந்து. மகாபிரபு பார்த்துக்கங்க, பார்த்தீங்களா இல்லையா? வீடியோஸை போய் பாருங்க, உள்ள இது போட்டு வச்சுருக்கேன். இல்லையா கட்டலையா? எங்கே கட்டுறது? நம்ம வீடு தான் இது. தெரியுதா? வசந்த மாளிகை. கட்டும்போது சொல்கிறேன், கண்டிப்பாக வந்துடுங்க. உங்களை கூப்பிடாம இருப்போமா? ஆனால் நீங்கள் லைவுக்கு வந்தால் தானே உங்களுக்கு சொல்ல முடியும். நீங்கள் எப்போ நீங்கள் வரீங்க போகிறீங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்களே. ஆமாம், கேட்டோம் கேட்டோம். இது கட்டுறதுக்கே ஒரு லட்ச ரூபாய் மேலே வந்துச்சு. வீடுக்கு மட்டும் வெறும் ஓலை வீடுக்கே ஒரு லட்ச ரூபா மேலே வந்துச்சு. இடம் வாங்கி வீடு கட்டின்னு வர்றதுக்குள்ள ரொம்ப செலவாயிடுச்சு. நம்ம வீடு தான் தெரியாதா? சொல்லலையா சுமி? எல்லார் வீட்லேயும் ஒரு ஒய்ஃபை போட்டிருப்பாங்க, நம்ம ரெண்டு ஒய்ஃபை போட்டிருக்கோம் பாருங்க. இதோ ஒன்று இருக்கா, அப்படியே இந்த பக்கம் ஒன்று இருக்கும். இவ்வளோ தூரம் மலையில் யார் ஒய்ஃபை ஒழுங்காக வைக்கவே மாட்றாங்களாம். டவரே சரியாக வர மாட்டுது, என்ன பண்ணுறது? ரெண்டு ஒய்ஃபை ஆயிடுச்சு. சரி, அது கிடக்குது, கடக்கட்டும். நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். இதுதான் நம்ம மாளிகை. எப்படி மோசமாக இருக்குது, அதெல்லாம் காட்ட முடியல. ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே? ஓலை வீடு எப்படி இருக்கும் சொல்லுங்கள் மகாபிரபு. மகாபிரபுக்கு இதுவா? என்ன நீங்கள் இப்படி கேட்குறீங்க? இது எந்த ஏரியா, எந்த இடம் உங்களுக்கு தெரியாதா? தாம்பரம் பக்கத்தில். ம் மகாபிரபுவே, இது என்ன இது வியூவர்ஸே காட்டல எனக்கு. யார் தான் இருக்கீங்க இல்லை ஒன்றுமே புரியலையே. தாம்பரம் பக்கத்தில். நான் நான் தான் நான் இப்போது எந்த லைவுக்குமே வர்றதில்லையே, எனக்கு எதுவும் தெரியாது. யார் சொன்னது நீங்கள் வர்றதில்லைன்ட்டு? வரீங்க அப்படியே ஓடிடுறீங்க, அவ்வளோ பிஸி நீங்கள், அதானே? சொல்லுங்கள். கிளார் அடிக்குது.
சொல்லுங்க. வரீங்க, அப்படியே ஓடிடுறீங்க. ஏதோ நாங்கெல்லாம் இருக்கோன்ட்டு எட்டி பார்க்குறீங்களா? எந்த ஒரு நினப்புமே கிடையாது. அட அவன் கிடக்குறான் அப்படின்ட்டு போயிடுறீங்க. அப்படியே போகுது மகாபிரபுவே. வீட்டு வேலையே ரொம்ப அதிகமாக இருக்குது. இடம் கொஞ்சம் பெருசு இல்லை, என்ன பண்ணுறது? அப்படியே போகுது லைஃப். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நானே எல்லாம் பண்ணிட்டு வரேன். அவ்வளோதான் சொல்ல முடியும். வேறு என்ன சொல்கிறது? நீங்கள் சொல்லுங்கள், இதுக்கு மேலே ஏதாவது இருந்தால். நீங்கள் சொந்த வீடு கட்டிட்டீங்களா? சொல்லுங்கள். நீங்கள் சொந்த வீட்டில் தான் இருக்கீங்க, அப்படி தானே? மகாபிரபுவே, வாயை திறந்து சொல்லுங்க. நான் இருக்கிறது ஓலக்கொட்டா. சென்னையில் ஒரு ஒர்க் இருக்குன்னு சொன்னேன். ஆனால் இதை பற்றி நீங்கள் எதுவும் எப்போ சொன்னீங்க? நீங்கள் எப்போ சொன்னீங்க? சொல்லுங்கள், எப்போ சொன்னீங்க? சொல்லுங்கள். அதை பற்றி ஏதாவது ஒன்று பிளான் பண்ணுவோம். சுமி வந்தோடனே கேட்போம், என்ன கேட்கலான்னுட்டு சொல்லுங்கள். மகாபிரபுவே சீக்கிரம்.